மாரநாதா மாரநாதா, ஆண்டவராகிய இயேசுவே வாரும். மாரநாதா மாரநாதா, ஆண்டவராகிய இயேசுவே வாரும்.
ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் உலகத்திற்குள் வந்தவரே, இன்று எங்கள் உடலுக்குள் வாரும் என்று உம்மை அன்போடு அழைக்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த உடல் எவ்வளவோ மேலானது. இந்த உடல் எங்களை அடையாளப்படுத்துவதற்கு பயன்படுகிறது. ஒருவரை இன்னொருவரிடமிருந்து வேறுபடுத்தி பார்க்க இந்த உடல்தான் பயன்படுத்துகிறது. இந்த உடலே எங்களுக்கு உரு கொடுக்கிறது என்றும் கூறலாம். ஆண்டவரே, இந்த உடல் தூய ஆவி வாழும் இல்லம், கடவுள் வாழும் கோயில் என்றும் நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த வேளையிலே உமது வருகைக்காக தயாரிக்கும் இந்த நாட்களிலே எங்கள் உடலுக்குள் வாரும் என்று உம்மை அன்போடு அழைத்து, உடல் நலம் குன்றியிருக்கின்ற எல்லாரையும் நீர் சந்தித்து ஆசீர்வதிக்கவும், அவர்கள் உடல் நோய்களிலிருந்து அவர்களுக்கு நீர் குணமளித்தலை தந்து புது வாழ்வு தரவும், இந்த உடலை நாங்கள் மற்றவர்களோடு உறவு கொள்ளவும், பிறருக்கு பணி செய்யவும், பிறரை மகிழ்ச்சிப்படுத்தவும் பயன்படுத்துவதாலும், புனிதமான இந்த உடலை உம்மோடு உறவு கொள்ள பயன்படுத்துவதாலும் நாங்கள் நற்செயல்கள் செய்ய இந்த உடலைக்குள் நீர் வாரும். அதே வேளையிலே இந்த உடலை நாங்கள் தீமைக்கும் தவறான காரியங்களுக்கும் பயன்படுத்துவதை நிறுத்திவிட்டு, நீர் காட்டிய வழியிலே இந்த உடலை நாங்கள் நன்கு பயன்படுத்தி நற்செய்தி அறிவிக்கின்றவர்களாக வாழ எங்கள் உடலுக்குள் வாரும் என்று அன்போடு உங்களை அழைக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் உடலுக்குள் வாரும்.